அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற ஒரு அரசு நிகழ்ச்சிக்காக திருப்பூர் வந்திருந்தாருங்க.
அடுத்ததாக மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட உள்ளன.
அப்போது பல்வேறு துறைகளில் விளையாட்டு போட்டிகளில் ஜெயித்த மாணவ மாணவியர்கள் நம்ம அமைச்சரை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க.
60,44,38,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். வேலம்பாளையம் ஊராட்சி அமைப்புகளின் கூட்டமைப்பிற்கு 48 லட்சம் ரூபாய்க்கான
நலத்திட்ட உதவிகள் கொடுத்துட்டு இருந்ததுனால அந்த மாணவ மாணவிகள் கொஞ்சம் ஓரமாக நின்றுட்டு இருந்தாங்க. அதை கவனிச்சிட்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் நலத்திட்ட உதவிகளை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு முதல்ல அந்த students எல்லாம் வர சொல்லி அவங்கள வாழ்த்தி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி வச்சாருங்க. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
முன்னதாக சாதனை படைத்த மாணவ மாணவிகள் தற்போது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். பல்வேறு போட்டிகளில் சாதனை படைத்த திருப்பூர் மாவட்டத்தின் மாணவ மாணவிகள் இதோ மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.